தொடக்க நூல் அதிகாரம் முப்பத்தி மூன்று. யாக்கோபு தம் கண்களை உயர்த்தி பார்க்க ஏசா நானூறு ஆள்களோடு வருவதை கண்டார். உடனே அவர் லேயாவிடமும் ராக்கேலிடமும் இரு வேலைக்காரிகளிடமும் பிள்ளைகளை பிரித்து ஒப்படைத்தார். முதல் வரிசையில் வேலைக்காரிகளையும் அவர்களுடைய பிள்ளைகளையும், இரண்டாம் வரிசையில் லேயாவையும் அவருடைய பிள்ளைகளையும், இறுதியில் ராக்கேலையும் யோசேப்பையும் நிறுத்தினார். அவர் அவர்களுக்கு முன் சென்று தம் சகோதரரை நெருங்கிச் செல்கையில் ஏழு முறை தரையில் வீழ்ந்து அவரை வணங்கினார். ஏசாவோ அவருக்கு எதிர்கொண்டு ஓடி அவரை அரவணைத்து இறுக கட்டி தழுவி முத்தமிட்டார். இருவரும் மகிழ்ச்சி கண்ணீர் சிந்தினர். பின் கண்களை உயர்த்தி பெண்களையும் அவர்களின் பிள்ளைகளையும் கண்டு, உன்னோடு இருக்கும் இவர்கள் யார் என்று கேட்டார். அவரும், உம் அடியானாகிய எனக்கு கடவுள் கருணையுடன் அருளிய பிள்ளைகளே இவர்கள் என்று பதில் சொன்னார். அப்பொழுது வேலைக்காரிகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் அணுகி அவரை வணங்கினர். அவ்வாறே லேயாவும் அவருடைய பிள்ளைகளும் வணங்கினர். இறுதியாக யோசேப்பும் ராக்கேலும் நெருங்கி வந்து வணங்கினர். அப்போது ஏசா யாக்கோபை நோக்கி, எனக்கு எதிர்கொண்டு வந்த பரிவாரம் எதற்காக என்று கேட்டார். யாக்கோபு, என் தலைவராகிய உம் பார்வையில் எனக்கு தயை கிடைப்பதற்காக என்று பதில் சொன்னார். ஏசா, என் சகோதரனே, ஏற்கனவே என்னிடம் மிகுதியாக உள்ளது, உன்னுடையதை நீயே வைத்துக்கொள் என்றார். யாக்கோபு, இல்லை, உமது பார்வையில் எனக்கு தயை கிடைத்திருப்பது உண்மையானால் நான் தரும் அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ளும். உமது முகத்தை காண்பது கடவுளின் முகத்தை காண்பது போல் இருக்கிறது. ஏனெனில் நீர் எனக்கு கனிவு காட்டியுள்ளீர். எனவே உமக்கு அடியேன் கொண்டு வந்துள்ள அன்பளிப்பை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளும். ஏனெனில் கடவுளின் கருணையினால் எனக்கு வேண்டிய மட்டும் உள்ளது என்று சொல்லி வற்புறுத்த அவரும் அவற்றை பெற்றுக்கொண்டார். பிறகு அவர், நாம் சேர்ந்து பயணம் செய்வோம், உனக்கு முன் நான் செல்வேன் என்றார்.
அதற்கு யாக்கோபு, பச்சிளங்குழந்தைகளும் பால் கொடுக்கும் ஆடு மாடுகளும் என்னிடம் உள்ளன என்று என் தலைவராகிய உமக்கு தெரியும். அவற்றை ஒரே நாளில் வருத்தி ஓட்டிக்கொண்டு வந்தால் என் மந்தையெல்லாம் செத்துப்போகும். என் தலைவராகிய நீர் எனக்கு முன்னே செல்வீராக. நானோ மந்தைகள் பிள்ளைகளின் நடைக்கு ஏற்ப மெதுவாக வந்து சேயீரில் உம்மை சந்திப்பேன் என்றார். அதற்கு ஏசா, அப்படியானால் என்னுடைய ஆள்களில் சிலரை உன்னிடம் விட்டுச் செல்கிறேன் என்று சொல்ல, அவர், வேண்டாம், என் தலைவராகிய உமது பார்வையில் எனக்கு தயை கிடைத்ததே போதும் என்றார். ஆகையால் ஏசா அன்றே புறப்பட்டு தாம் வந்த வழியே சேயீருக்கு திரும்பினார். யாக்கோபு சுக்கோத்தை வந்தடைந்தவுடன் அங்கே தமக்கென்று ஒரு வீடு கட்டினார். தம் மந்தைகளுக்கு குடில்களை அமைத்தார். இதனால் அந்த இடத்திற்கு சுக்கோத்து என்று பெயரிட்டார். இவ்வாறு யாக்கோபு பதான் அராமிலிருந்து திரும்பி வந்த பின் கானான் நாட்டைச் சார்ந்த செக்கேம் நகருக்கு நலமுடன் வந்து சேர்ந்தார். அந்நகருக்கு எதிரே பாளையம் இறங்கினார். கூடாரம் அடித்து தங்கிய அந்நிலப்பகுதியை செக்கேமின் தந்தை ஆமோரின் புதல்வரிடமிருந்து நூறு வெள்ளிக்காசுக்கு அவர் விலைக்கு வாங்கினார். பின்பு அங்கே அவர் ஒரு பலிபீடத்தை எழுப்பி அதற்கு ஏல் எலோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். தொடக்க நூல் அதிகாரம் முப்பத்தி நான்கு. யாக்கோபுக்கு லேயா பெற்றெடுத்த மகளான தீனா அந்நாட்டு மகளிரை பார்க்க வெளியே புறப்பட்டு போனாள். இவ்வியனான ஆமோரின் மகனும் அந்நாட்டின் தலைவனுமான செக்கேம் அவளை கண்டு தூக்கிச் சென்று அவளுடன் உறவு கொண்டு சிறுமைப்படுத்தினான். யாக்கோபின் மகள் தீனாவிடம் அவன் மனம் மேலும் ஈர்க்கப் பெற அவன் அப்பெண்ணின் மேல் காதல் கொண்டு அவளது மனத்தை கவரும் முறையில் பேசினான். எனவே செக்கேம் தன் தந்தை ஆமோரிடம், இந்த பெண்ணை எனக்கு மணமுடித்து வையுங்கள் என்று கூறினார். தம் மகள் தீனா தீட்டுப்படுத்தப்பட்டாள் என்று யாக்கோபு கேள்விப்பட்டபோது அவருடைய புதல்வர் புல்வெளியில் மந்தைகளோடு இருந்தனர். எனவே அவர்கள் திரும்பி வரும் வரை யாக்கோபு அமைதியாயிருந்தார். செக்கேமின் தந்தை ஆமோர் யாக்கோபோடு பேச வந்தார். யாக்கோபின் புதல்வர் இதை பற்றி கேள்விப்பட்டு புல்வெளியிலிருந்து வந்தனர். அவர்கள் துயரமும் கடுஞ்சீற்றமும் கொண்டனர். ஏனெனில் யாக்கோபின் மகளுடன் உறவு கொண்டதால் செய்யத்தகாததை செய்து செக்கேம் இஸ்ரவேலை அவமானப்படுத்தினான் என்று நினைத்தனர்.
அப்பொழுது ஆமோர் அவர்களை நோக்கி, என் மகன் செக்கேமின் மனம் உங்கள் மகள் மீது ஈர்க்கப்பட்டுள்ளது. அவளை அவனுக்கு மணமுடித்து தாருங்கள். நீங்கள் எங்களோடு கலப்பு மணம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் பெண்களை எங்களுக்கு கொடுத்து எங்கள் பெண்களை உங்களுக்கு எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்களோடு இந்நாட்டில் எங்கும் தங்கலாம். அதில் குடியிருந்து வணிகம் செய்து செல்வம் சேர்த்து கொள்ளுங்கள் என்றார். அப்பொழுது செக்கேம் தீனாவின் தந்தையையும் சகோதரர்களையும் நோக்கி, உங்கள் பார்வையில் எனக்கு தயை கிடைக்கட்டும். நீங்கள் கேட்பதை தருவேன். பெண்ணுக்குரிய பணமும் பரிசமும் எவ்வளவு வேண்டுமானாலும் கேளுங்கள். நீங்கள் கேட்பதை தருவேன். பெண்ணை மட்டும் எனக்கு மணமுடித்து தாருங்கள் என்றான். யாக்கோபின் புதல்வர் தங்கள் சகோதரியை செக்கேம் தீட்டுப்படுத்தியதால் அவனையும் அவன் தந்தை ஆமோரையும் நோக்கி கபடமாய் கூறிய மறுமொழியாவது, நீங்கள் கேட்டபடி செய்ய எங்களால் முடியாது. ஏனெனில் விருத்த சேதனம் செய்து கொள்ளாத ஆடவனுக்கு எங்கள் சகோதரியை கொடுப்பது அவமானமாகும். ஆனால் நீங்களும் உங்களுள் ஆண் மக்கள் யாவரும் விருத்த சேதனம் செய்து கொண்டால் மட்டும் எங்கள் பெண்களை உங்களுக்கு கொடுத்து உங்கள் பெண்களை எங்களுக்கு எடுத்துக்கொள்வோம். உங்களிடையே வாழ்ந்து ஓரினமாக ஆவோம். எங்கள் சொற்படி நீங்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள இசையாவிட்டால் நாங்கள் எங்கள் பெண்ணை அழைத்து கொண்டு போய்விடுவோம் என்றனர். அவர்கள் சொன்னது ஆமோருக்கும் அவன் மகன் செக்கேமுக்கும் நலமாக தோன்றியது. அந்த இளைஞன் யாக்கோபின் மகள் மீது கொண்ட காதலினால் அவர்கள் சொன்னதை நிறைவேற்றுவதில் காலம் தாழ்த்தவில்லை. மேலும் அவன் தன் தந்தை வீட்டார் அனைவரிடையிலும் பெருமதிப்புக்குரியவனாயிருந்தான். எனவே ஆமோரும் அவன் மகன் செக்கேமும் தம் நகர வாயிலுக்கு வந்து மக்களை நோக்கி, இந்த மனிதர்கள் நம்முடன் நட்புறவு கொள்பவர்கள். ஆகவே நம் நாட்டில் குடியிருந்து வணிகம் செய்யட்டும். அவர்கள் வாழ்வதற்கு நம் நாட்டில் நிறைய நிலம் இருக்கிறது. அவர்களிடம் பெண் எடுத்து அவர்களுக்கு பெண் கொடுப்போம். ஆனால் இவர்கள் தாங்கள் செய்து கொண்டது போல நம் ஆண்கள் அனைவரும் விருத்த சேதனம் செய்து கொண்டால் மட்டும் நம்முடன் ஒரே இனமாக சேர்ந்து வாழ இசைவு தருகிறார்கள். அப்படிச் செய்தால் அவர்களுடைய மந்தைகள், சொத்துக்கள், அனைத்து கால்நடைகள் ஆகியன நமக்குரியன ஆகுமன்றோ? எனவே நாம் அவர்களுக்கு ஒப்புதல் கொடுப்போம், அவர்களும் நம்முடன் குடியிருக்கட்டும் என்றார்கள்.
ஆகவே நகர வாயிலுக்கு வெளியே வந்த அனைவரும் ஆமோரும் அவன் மகன் செக்கேமும் கூறியதை ஏற்றுக்கொண்டனர். நகரிலிருந்த அனைத்து ஆண்களும் விருத்த சேதனம் செய்து கொண்டனர். மூன்றாம் நாளன்று அவர்கள் அனைவரும் வலியால் வருந்திய போது யாக்கோபின் புதல்வர்களும் தீனாவின் சகோதரர்களுமான சிமியோன், லேவி என்னும் இருவரும் அவரவர் வாளை எடுத்துக்கொண்டு சந்தேகம் எழாதபடி நகருக்குள் புகுந்து அனைத்து ஆண்களையும் வெட்டி வீழ்த்தினர். அவர்கள் ஆமோரையும் அவன் மகன் செக்கேமையும் வாளினால் வெட்டி வீழ்த்திய பின் தீனாவை செக்கேம் வீட்டினின்று அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். அதன்பின் யாக்கோபின் புதல்வர்கள் வந்து வெட்டுண்டவர்களின் சடலத்தின் மீது மிதித்துச் சென்று தங்கள் சகோதரியை தீட்டுப்படுத்திய அந்நகரை கொள்ளையிட்டனர். நகரிலும் வெளிப்புறத்திலும் இருந்த அவர்களுடைய ஆடு மாடு கழுதைகளை கைப்பற்றினர். அவர்களுடைய எல்லா செல்வங்களையும் எடுத்துக்கொண்டு எல்லா குழந்தைகள் பெண்டிரையும் கைதிகளாக்கி வீடுகளிலிருந்த அனைத்தையும் கொள்ளையடித்தனர். யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் நோக்கி, நீங்கள் என்னை தொல்லைக்கு உட்படுத்திவிட்டீர்கள். இந்நாட்டில் வாழ்வோரிடத்திலும் கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என்னை இழிவுபடுத்திவிட்டீர்கள். என்னிடம்
யோபு ஆகமம் அதிகாரம் இருபத்தி மூன்று. யோபு அதற்கு உரைத்த மறுமொழி: இன்று கூட என் முறைப்பாடு கசப்பாயுள்ளது. நான் வேதனை குரல் எழுப்பியும் என்மேல் அவரது கை பழுவாயுள்ளது. அவரை எங்கே கண்டுபிடிக்கலாம் என நான் அறிய யாராவது உதவுவாரானால் நான் அவர் இருக்கையை அணுகுவேன். என் வழக்கை அவர் முன் எடுத்துரைப்பேன். என் வாயை வழக்குரைகளால் நிரப்புவேன். அவர் எனக்கு என்ன வார்த்தை கூறுவார் என அறிந்து கொள்வேன். அவர் எனக்கு என்ன சொல்வார் என்பதையும் நான் புரிந்து கொள்வேன். மாபெரும் வல்லமையுடன் அவர் என்னோடு வழக்காடுவாரா? இல்லை, அவர் கண்டிப்பாக எனக்கு செவி கொடுப்பார். அங்கே நேர்மையானவன் அவரோடு வழக்காடலாம். நானும் என் நடுவரால் முழுமையாக விடுவிக்கப்படுவேன். கிழக்கே நான் சென்றாலும் அவர் அங்கில்லை. மேற்கேயும் நான் அவரை காண்கிறேன். இடப்புறம் தேடினும் செயல்படுகிற அவரை காணேன். வலப்புறம் திரும்பினும் நான் அவரை பார்த்தேன் இல்லை. ஆயினும் நான் போகும் வழியை அவர் அறிவார். என்னை அவர் புடமிட்டால் நான் பொன் போல் துலங்கிடுவேன். அவர் அடிச்சுவடுகளை என் கால்கள் பின்பற்றின. அவர் நெறியில் நடந்தேன், பிறழவில்லை. அவர் நா உரைத்த ஆணையினின்று நான் விலகவில்லை. அவர்தம் வாய்மொழிகளை அரும்பொருளின் மேலாக போற்றினேன்.
ஆனால் அவர் ஒரு முடிவை எடுத்தால் யாரால் மாற்ற முடியும்? ஏனெனில் எதை அவர் விரும்புகிறாரோ அதை அவர் செய்கிறார். ஏனெனில் எனக்கு அவர் குறித்துள்ளதை அவர் நிறைவேற்றுவார். இத்தகையன பல அவர் உள்ளத்தில் உள்ளன. ஆகையால் அவர் முன் நடுங்குகின்றேன். அவரை பற்றி நினைக்கையில் திகிலடைகின்றேன். இறைவன் என்னை உளம் குன்றச் செய்தார். எல்லாம் வல்லவர் என்னை கலங்கச் செய்தார். ஏனெனில் இருள் என்னை மறைக்கிறது, காரிருள் என் முகத்தை கவ்வுகிறது. யோபு ஆகமம் அதிகாரம் இருபத்தி நான்கு. குறித்த காலத்தை எல்லாம் வல்லவர் ஏன் வெளிப்படுத்தவில்லை? அவரை அறிந்தோரும் ஏன் அவர்தம் நாள்களை காணவில்லை? தீயோர் எல்லைக்கல்லை எடுத்து போடுகின்றனர், மந்தையை கொள்ளையிட்டு மேய்க்கின்றனர், அனாதையின் கழுதையை ஓட்டிச் செல்கின்றனர், விதவையின் எருதை அடகாய் கொள்கின்றனர், ஏழையை வழியினின்று தள்ளுகின்றனர், நாட்டின் வறியோர் ஒன்றாக ஒளிந்து கொள்கின்றனர். ஏழைகள் உணவு தேடும் வேலையாய் காட்டு கழுதையென பாலை நிலத்தில் அலைகின்றனர். பாலை நிலத்தில் கிடைப்பதே அவர்கள் பிள்ளைகளுக்கு உணவாகும். கயவரின் கழனியில் அவர்கள் சேகரிக்கின்றனர். பொல்லாரின் திராட்சை தோட்டத்தில் அவர்கள் பொறுக்குகின்றனர். ஆடையின்றி இரவில் வெற்று உடலாய் கிடக்கின்றனர். வாடையில் போர்த்தி கொள்ள போர்வையின்றி இருக்கின்றனர். மலையில் பொழியும் மழையால் நனைகின்றனர். உறைவிடமின்றி பாறையில் ஒண்டுகின்றனர். தந்தையிலா குழந்தையை தாயினின்று பறிக்கின்றனர். ஏழையின் குழந்தையை அடகு வைக்கின்றனர். ஆடையின்றி வெற்றுடலாய் அலைகின்றனர். ஆறா பசியுடன் அரிக்கட்டை தூக்குகின்றனர். ஒலிவ தோட்டத்தில் எண்ணெய் ஆட்டுகின்றனர். திராட்சை பிழிந்தும் தாகத்தோடு இருக்கின்றனர். நகரில் இறப்போர் முனகல் கேட்கின்றது. காயமடைந்தோர் உள்ளம் உதவிக்கு கதறுகின்றது. கடவுளோ அவர்கள் மன்றாட்டை கேட்கவில்லை. இன்னும் உள்ளனர் ஒளியை எதிர்ப்போர். இவர்கள் அதன் வழியை அறியார். இவர்கள் அதன் நெறியில் நில்லார். எழுவான் கொலைஞன் புலரும் முன்பே ஏழை எளியோரை கொன்று குவிக்க. இரவில் திரிவான் திருடன் போல. காமுகனின் கண் கருக்கலுக்காய் காத்திருக்கும். கண்ணெதுவும் என்னை காணாது என்றெண்ணி முகத்தை அவனோ மூடிக்கொள்வான். இருட்டில் வீடுகளில் கன்னம் இடுவர். பகலில் இவர்கள் பதுங்கி கிடப்பர். ஒளியினை இவர்கள் அறியாதவரே. ஏனென்றால் இவர்களுக்கு நிழல் காலை போன்றது. சாவின் திகில் இவர்களுக்கு பழக்கமானதே. வெள்ளத்தில் விரைந்தோடும் வைக்கோல் அவர்கள். பார்மேல் அவர்கள் பங்கு சபிக்கப்பட்டது. அவர் தம் திராட்சை தோட்டத்தை எவரும் அணுகார்.
வறட்சியும் வெம்மையும் பனி நீரை தீய்க்கும். தீமை செய்வோரை பாதாளம் விழுங்கும். தாங்கிய கருப்பையே அவர்களை மறக்கும். புழு அவர்களை சுவைத்து தின்னும். அவர்கள் கொடுமை மரம் போல் முறிந்து போம். ஏனெனில் மகவிலா மலடியை இழிவாய் நடத்தினர். கைம்பெண்ணுக்கு நன்மையை கருதினார் இல்லை. இருப்பினும் கடவுள் தம் வலிமையால் வலியோரின் வாழ்வை நீட்டிக்கிறார். அவர்கள் தம் வாழ்வில் நம்பிக்கையோடு இருந்தாலும் நிலைக்க மாட்டார்கள். அவர் அவர்களை பாதுகாப்புடன் வாழ விடுகிறார். அவர்களும் அதில் ஊன்றி நிற்கிறார்கள். இருப்பினும் அவரது கண் அவர்கள் நடத்தை மேல் உள்ளது. அவர்கள் உயர்த்தப்பட்டனர். அது ஒரு நொடி பொழுதே. அதன் பின் இல்லாமற் போயினர். எல்லோரையும் போல் தாழ்த்தப்பட்டனர். கதிர் நுனி போல் கிள்ளி எறியப்பட்டனர். இப்படி இல்லையெனில் என்னை பொய்யன் என்றோ என் மொழி தவறு என்றோ எண்பிப்பவன் எவன்?